வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. யோக நிலை என்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு பல இடங்களில் பல வகையான விளக்கங்கள் இருக்குது. ஆனால் எனக்கு சொல்லி கொடுத்தவர் அவர் ஒரு மடாதிபதி. அவர் என்ன சொல்லி கொடுத்தார்னா, எண்ணம், உணர்வு, சொல், செயல் இவை அனைத்தும் ஒரே நிலையில் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் அதுதான் யோக நிலை. இந்த யோக நிலை உள்ளுக்குள்ளார கைகூடி வரும்போது தான் நம்மளுக்கு பல விஷயங்கள் சிறத்தன்மையோடு உள்ளுக்கு நடக்கும். இப்போ ஒரு பாராயணம் பண்ணுறோம், திருமுறை பாராயணம் பண்ணுறோம், இல்லை நாம ஜபம் பண்ணுறோம். இது அனுபவப்பட்டவங்களுக்கு இது புரியும். வாய் படிக்கும், கண்ணு வார்த்தைகளை கவனிக்கும், வாய் படிக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளார அறிவு திடீர் திடீர்னு வேறு எதேதோ சிந்தனைக்கு போகும். அதே மாதிரி மனசு வேறு எங்கேயாவது அலை போ பாஞ்சிக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா இது யோக நிலை இல்லை. அப்போது ஒரு பக்கத்து அந்த பதிகம் நம்மளுக்கு முழுமையான பலன் தரையாது. ரெண்டாவது ஒரு சிறத்தன்மை இருக்காதுங்க. சிறத்தன்மை இல்லாதனால தான் பலன் கம்மியாக வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை பழக பழக அதோட தன்மை உள்ளுக்குள்ளார ஒரு மாற்றத்தை உருவாக்குதுன்றத நான் கவனிக்கிறேன். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்மளும் நம்மள நம்மளோட பயணிக்கிற மக்களும் ஒரு ஒரு விஷயமும் செஞ்சு பார்த்து பயின்று பழகி அதில் எது பலன் தருது, எது பலன் தரல, எங்கே தப்பு நடக்குது, எதை சரி பண்ணணும் பார்த்து பார்த்து தான் ஒரு ஒரு தகவலும் நம்ம வந்துட்டு இன்றைக்கி ஏ மற்றவங்களோட பகிர்ந்து கொண்டே இருக்கிறோம். அதனால இந்த யோக நிலை என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிலைப்பாடு. அப்போது ஒரு விஷயம் உட்காந்து கவனிக்கும்போது, செய்யும்போது, ஏன் ஒரு விஷயம் சிந்திக்கிறோன்னா அந்த ஒத்த சிந்தனையோடு நம்மளால் பயணிக்க முடியுதான்னு பாருங்கள். இப்போது அது செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அடுத்த சிந்தனை, அடுத்த சிந்தனை, இது இயல்பு. உடனே நம்மளாம் வந்துட்டு ஐயோ எனக்கு இந்த மாதிரி இல்லையே, யாருக்குமே இந்த மாதிரி எடுத்த உடனே இருக்குன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல, இருக்கலாம். ஆனால் இது பழகக்கூடிய ஒரு விஷயம், கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓஹோ, இந்த இடத்துல என்னோட கவனம் இல்லை, சிந்தனை சிதறுது. இது பல விஷயங்களில் நம்மளுக்கு அதீத பலன் தரும். இதோட பலன்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய மாற்றங்களை வாழ்க்கையில் உருவாக்கும். அதனால் இந்நாள் முதல் யோக நிலைக்கு போகிறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தவங்களும் காலடி எடுத்து வைப்போம், நம்ம முயற்சி செய்வோம். நம்மோடு இருக்கும் ஈசன் எப்போதும் நம்மளை வழி நடத்தி இந்த நிலைக்கு எடுத்து செல்வான். நன்றி, நமச்சிவாய.